தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 எக்ஸாம் வந்து செப்டம்பர் 28ஆம் தேதி நடக்க போகுது. இந்த குரூப் 2 எக்ஸாம்க்கான ஹால் டிக்கெட் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டா? யார் யாரெல்லாம் அந்த குரூப் 2 எக்ஸாம் அப்ளை பண்ணிருக்கீங்க, யாரெல்லாம் எழுத போறீங்க, எல்லாருமே வந்து ஹால் டிக்கெட் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல போய் டவுன்லோட் பண்ணுவீங்க. டவுன்லோட் பண்ணி அந்த ஹால் டிக்கெட் ஃபுல்லா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபுல்லா படிச்சு பாருங்க. வென்யூ எங்க, எக்ஸாம் டேட் எங்க, எந்த டைம்ல போகணும், எல்லாத்தையும் வந்து ஃபுல்லா படிச்சு பாத்துருங்க, ரைட்டா? ஸோ ஹால் டிக்கெட் வெளியானது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் குரூப் 2 எக்ஸாம் வந்து ஒரு ஃபுல் ஃபோர்ஸோட படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றீங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படியே நான் போய் எழுத போறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றீங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் 90% ரிவிஷன் ஃபுல்லா முடிச்சேன். குறிப்பா நீங்க ரிவிஷன் ஷெடியூல், வார் ரிவிஷன் ஷெடியூல் போட்டு கொடுத்தீங்களா சார், அதன்படி முடிச்சேன். அதாவது வார் ரிவிஷன் ஷெடியூல்லாம் முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். முன்னாடியே ஒரு சரியா ஆகஸ்ட் மாசம் எண்டு போல நம்ம குரூப் 2 எக்ஸாம்க்கான ரிவிஷன் ஷெடியூலை வந்து நான் வெளியிட்டிருந்தேன் நம்ம சேனல்ல. அதன்படி ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஆரம்பிச்சு செப்டம்பர் 19 வரைக்கும் வரும். அடுத்து மார்க் டெஸ்ட் வந்து அடுத்த வாரம் நடத்த போறோம். ஸோ அது தர வந்து மண்டே அல்லது டியூஸ்டே, மோஸ்ட் ப்ராப்ளி மண்டே வந்து mark test, first mark test வந்து அப்லோட் செய்ய முடியும். நம்ம யூடியூப் சேனல்ல அப்லோட் செய்யறேன், ரைட்டா? யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்களாம் அந்த மார்க் டெஸ்ட்டை யூஸ் பண்ணி 200 கொஸ்டின்ஸ்க்கு ஓஎம்ஆரும் கொடுக்குறேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ இந்த வார் ரிவிஷன் ஷெடியூலை வந்து ஃபுல்லாவே முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எண்டிங்ல நிக்கிறோம். இப்போ இன்னும் சில நாட்கள்ல எக்ஸாம் வரப்போகுது, ரைட்டா? ஸோ பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், யூனிவர்சிட்டிஸ் சொல்லிட்டு வரிசையா படிச்சிருப்பீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மெசேஜும் பண்ணீங்க, சார் இந்த ஷெடியூல் தான் சார் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 30ல இருந்து இந்த ஷெடியூல் படி தான் படிச்சிட்டு இருக்கேன், ஒவ்வொரு 3 டேஸ் 3 நாட்களுக்கு ஒவ்வொன்றா முடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஸோ அதை படி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ், ஜிஎஸ், மேத்ஸ் எல்லாமே முடிச்சிருப்பீங்க. இங்கிலீஷும் இந்த ஷெடியூல் படி படிச்சிருப்பீங்க. பிளஸ் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வீடியோ, அதாவது இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவர்வியூ ரிவிஷன் மாதிரி சொல்லியிருந்தேன், ரைட்டா? நான் இதுக்கு அடுத்த வீடியோல உங்களுக்கு அதை பத்தி சொல்றேன். இப்போதைக்கு வந்து ஃபுல் மைண்ட் செட் பண்ணணும். ஏன்னா நமக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு, ஹால் டிக்கெட் வேலை வந்துருச்சு. அதனால வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் ஒரு நான் ஃபுல் எஃபோர்ட்டை போட்டு படிச்சிருக்கேன், இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்படியே எழுத போறேன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. நான் உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கிறேன். அதாவது என்ன மாதிரி மைண்ட் செட் இந்த டைம்ல நமக்கு தேவை அப்படின்னா, இந்த எக்ஸாம், அதாவது குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு பாடம் கத்துக்கிட்டோம், ரைட்டா? அதுக்கப்புறம் எழுத போற எக்ஸாம் வந்து இந்த குரூப் 2 எக்ஸாம் தான். அதாவது தமிழ்னு சொல்லக்கூடிய அந்த சப்ஜெக்ட்ல 40ல இருந்து 45 கேள்வி அவுட் சோர்ஸ் போய் கேட்ட ஒரு பாடத்தை நம்ம கத்துக்கிட்டோம். அதை பத்தியான கேள்வி நம்ம டிஎன்பிஎஸ்சி கேள்வி கேட்டுட்டே இருக்கோம். இன்னும் பதில் சொல்லணும்னு வச்சுங்களேன். அந்த பதில் இந்த எக்ஸாம் மூலமா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டா? நமக்கான டார்கெட் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கணும். என்ன அப்படின்னா, குறைஞ்சது மினிமம் நம்ம ஒரு 150 கேரண்டி எடுத்துருவேன் சார். நம்ம டார்கெட்டு நான் எடுத்துருவேன் சார். நம்ம ஒரு எய்மே என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு 150 பிளஸ் என்னோட மெயின் டார்கெட்டா இருக்கும். அதுக்கப்புறம் 160, 165லாம் செகண்டரி தான். பிரைமரி டார்கெட், முதன்மையான டார்கெட் என்ன அப்படின்னா 150 பிளஸ் 200க்கு 200க்கு 150 பிளஸ். ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிலிம்ஸை அடிச்சு நவுத்துவோம், அப்புறம் மெயின்ஸுக்கு பார்ப்போம், ரைட்டா? ப்ரிலிம்ஸை நல்லபடியா எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஒரு 2-3 நாள்ல மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ல எப்படி எழுதணும், என்ன கட் ஆஃப்லாம் நம்ம ப்ரிலிம்ஸ் வச்சு ஓரளவுக்கு யூகிச்சிடலாம். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்க்கு எவ்வளவு கொஸ்டின் அடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யூகிச்சிடலாம். அதெல்லாம் எக்ஸாம்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, ரைட்டா?
ஸோ இதுல தமிழ் அல்லது இங்கிலீஷ் இந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஓரளவு ரீசனபிளான ஒரு விஷயமே நான் சொல்றேன். தமிழ் அல்லது இங்கிலீஷ், அதாவது Tamil students Tamil, English students English. நீங்க ஒரு 80 கேள்வி டார்கெட் வைங்க. நான் 99, 98, 95 அடிச்சு தூக்கு அப்பெல்லாம் சொல்ல, ரைட்டா? ஒரு டோபமைன் உங்களை அப்படியே பூஸ்ட்லாம் பண்ணல, ஒரு ரீசனபிளா பிராக்டிக்கலான விஷயத்தையும் நம்ம பேசுவோம். ஏன்னா இந்த குரூப் 4 எக்ஸாமை வச்சு பாடம் கத்துக்கிட்டோம்ல, அதை வச்சு பிராக்டிக்கலான ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்றேன். 80 ஓகே தானே? ஒன்னும் நான் வந்து ஒரு மிகப்பத்தில ஒன்றும் சொல்லையே, ஹை பேத்தலையே. 80 ஓகே தானே? ஒரு ரீசனபிளான நம்பர் தானே. தமிழ்ல ஒரு 80 கேள்வி சரியா அடிங்க, இங்கிலீஷ்ல ஒரு 80 கேள்வி சரியா அடிங்க, யூனிட் 1ல இருந்து யூனிட் 7 வரைக்கும் ஓகே தானே? ரைட். ஜிஎஸ்ல 50 ரீசனபிளான நம்பர் தானே. 75க்கு 65 தூக்கு, 75க்கு 60 தூக்குன்னா சொல்லல, ஒரு அதிக பிம்பத்துலலாம் சொல்ல, ரீசனபிளா பிராக்டிகலா சொல்றேன்ல, ஒரு 50 டார்கெட் தானே, ஓகே. இதை கூட்டினா 130 வந்துருச்சா? 130 வந்துருச்சா? 130 கேள்விகள் நீங்க சரியா அடிச்சிருக்கீங்கன்னு வந்துருச்சா? எக்ஸாம் டேட்ல, அந்த எக்ஸாம் உள்ள இருக்கக்கூடிய அந்த நொடிகள்ல வெளில வரப்ப 130 கேள்விகள், ரைட். மேத்ஸ்ல, ஆனா மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன்னா சமரசமே இல்லை. 25க்கு 20 பிளஸ் கன்ஃபார்மா அடிச்சானும், 100% அடிச்சானும், ரைட்டா? ஏன்னா உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே சப்ஜெக்ட் இங்க மேத்ஸ் தான். தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் ஓகே, செகண்டரியா உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே சப்ஜெக்ட். ஏன்னா எந்த இதுல என்ன வேணா ட்விஸ்ட் வைக்கிறாங்க, நம்ம நிறைய பாடம் கத்துக்கிட்டோம் கடந்த காலத்துல, எல்லாத்தையும் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். குரூப் 1 குரூப் 4 எக்ஸாம்ல இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னாலே தெரியும், டெக்னிக்கல் எக்ஸாம் வரைக்கும். ஆனா மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஷுவர் ஷார்ட்டா என்னால ஒரு கேள்வியை அடிச்சு நம்மளால ஆப்ஷன் அடிச்சு என்னால கரெக்டா மேத்ஸை தூக்க முடியும் சார்னு சொல்லிட்டு ஷுவர் ஷார்ட்டா இருக்கிறவங்க 1-2 கேள்வி தான் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இந்த சிவில் இன்ஜினியர் கேள்வியோ கேட்டாங்களா குரூப் 4, அந்த மாதிரி 1-2 கேள்வி தான் வித்தியாசமா, மாமூல கேள்வி அது மாதிரி வித்தியாசமா கேட்கறாங்க. மற்றபடி ஒரு 23 கேள்வி அதுக்குள்ள டஃப் இருக்கும். ஆனா 20 கேள்வி மேல நம்ம டார்கெட் வைக்கலாம், 21 22ன்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப பாத்தீங்கன்னா 130 பிளஸ் 20 150 பிளஸ் வந்துருச்சு. ரொம்ப ஹை பேத்தியோ ரொம்ப பிம்பப்படுத்தி சொல்லாமையே நமக்கு 150 பிளஸ் வந்துருச்சு. 99 95 அப்படின்னு இல்லாம 80 வச்சு, ஜிஎஸ்ல 65 60 அப்படின்னு இல்ல, 55 கூட இல்ல, 55 கூட இல்ல, 50 வச்சு, மேத்ஸ்ல 25 25 அடிச்சு தூக்கு அப்படிலாம் இல்லாம 20 வச்சு எல்லாத்தையும் இறக்கி விட்டே 150 பிளஸ் வருது, ரைட்டா? ஸோ டென்ஷனே இல்லைல்ல, ரிலாக்ஸா போலாமா? அப்ப ஒரு ரிலாக்ஸா ஓகே சார், நம்பர்ஸ்லாம் கரெக்டாக தான் சார் இருக்கு, 150 பிளஸ் கரெக்டாக வந்துருச்சு சார், ஓகே 200க்கு 150 பிளஸ் ஓகே சார், மினிமம் டார்கெட்டாக வச்சுக்கிறேன் சார். இதுக்கப்புறம் தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நானே வீடியோ போட்டிருக்கேன், குரூப் 4 எக்ஸாமுக்கு போட்டிருக்கேன். நான் ஒன்று பண்றேன், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல 2 லிங்க் நிப்பாட்டுறேன். அதாவது போன வருஷம் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் தெரியாத கேள்வி எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பேன், இந்த வருஷம் ஒன்று போட்டிருப்பேன், இப்போ ஒரு 2 மாசம் முன்னாடி. இந்த 2 வீடியோ லிங்க் நான் இந்த கீழே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன். அதுல சொன்னது இதுல மேக்ஸிமம் சொல்லியிருக்க மாட்டேன், இந்த 2 வீடியோ வேற வேற தான் இருக்கும் மேக்ஸிமம், ரைட்டா? அதுல ஒரு 5 சொல்லியிருப்பேன் பாயிண்ட், இல்ல ஒரு 5 பாயிண்ட், மொத்தம் 10 பாயிண்ட். தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது மொத்தம் ஒரு 10 பாயிண்ட் சொல்லியிருப்பேன் 2 வீடியோல. அதை மட்டும் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளிக் பண்ணி பாத்துருங்க, ரைட்டா?
பிளஸ் இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் சொன்னதை நான் ஒரு ப்ரூவ் பண்ணி போன குரூப் 2 எக்ஸாம் எழுதி, அதாவது 2024 குரூப் 2 எக்ஸாம் ஒன்று வச்சிருப்பாங்களே 2024 அந்த குரூப் 2 எக்ஸாம் கொஸ்டின்ஸை வச்சு நான் ப்ரூவ் பண்ணி இந்த வீடியோ முடிக்கிறேன். ரைட்டா? ஏன்னா நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். இப்போ நமக்கு டார்கெட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஃபிக்ஸ். குரூப் 4 எக்ஸாம்ல இப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்களா, அதை வச்சு ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஓகே, மைண்ட் செட் ஆயிடுச்சு. இன்னும் சில நாட்கள்ல எக்ஸாம் எழுத போறேன். 3 மணி நேரத்தில் கரெக்டாக பக்காவா எழுதி முடிக்கணும். ரைட்டா? 3 மணி நேரத்தில் பக்காவா எழுதி முடிக்கணும். தமிழ் அல்லது இங்கிலீஷ்க்கு நான் 1 மணி நேரம் தான் செலவு செய்வேன். 3 மணி நேரத்தில் 1 மணி நேரம் தமிழ் இங்கிலீஷ்க்கு செலவு செய்யணும். ஒரு 1.25 மணி நேரம் வந்து ஜிஎஸ், 3/4 மணி நேரம் வந்து மேத்ஸ். இதான் நான் time schedule. Okay, time schedule பக்காவா இருக்கு சார். ஹால் டிக்கெட் கைக்கு வந்துருச்சு சார். ஏன்னா நான் ப்ரூஃப் எடுத்துட்டு போயிடுவேன் சார். 150 கேள்வி டார்கெட், அதுவும் மைண்ட் செட் ஆயிட்டேன் சார். அப்புறம் இந்த ஓலைச்சுவடி கேள்வி ஓரளவுக்கு பார்த்துருக்கேன் சார், அதை வச்சு ஏதோ மேனேஜ் பண்றேன் சார். ஏன்னா தமிழ்நாட்டில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்க கூட ஆனால் எல்லாமே படிச்சிருக்க முடியாது. ரைட்டா? அப்போ அதுவும் மைண்ட் செட் ஆயிட்டேன் சார். ஓகே சார், இப்போதைக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருக்கு. இந்த தெரியாத கேள்விக்கு அந்த 2 வீடியோ பார்த்துறேன் சார். சார் அப்போ குரூப் 2024 குரூப் எக்ஸாம் ஏதாவது சொன்னீங்களா சார், அதை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க சார். நான் அதையும் தெளிவுபடுத்திடுறேன். ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு சாம்பிள் கேள்வி மட்டும், அப்படியே ஒட்டுமொத்த கொஸ்டின் பேப்பர் சொல்ல போறது இல்லை. ரைட்டா? சாம்பிள் கேள்வி போன இதுக்கு இப்போ நீங்க எழுத போறீங்களா குரூப் எக்ஸாம், இதுக்கு முன்னாடி ஒரு குரூப் எக்ஸாம் நடந்திருக்கும்ல 2024, அதுல இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல ஒரு சாம்பிள் கேள்வி மட்டும் எடுத்துட்டு வந்தீங்க பாருங்க. ரைட்டா? சும்மா ஒரு 10 முதல் ஒரு 5-10 கேள்வி மட்டும் பாக்குறேன், பார்ப்போம் பாருங்களேன். இப்ப இந்த கேள்வி எடுத்துங்க. தெரியாத கேள்வி எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேள்வியா உடச்சு விட்டுருப்பேன் அந்த 2 வீடியோல. அதை ஒட்டுமொத்தமா ஓவர்வியூ மாதிரியே இப்ப சொல்றேன். இப்ப இந்த கேள்வி எடுத்துங்க. Which of the following pairs is wrongly matched, அதாவது தவறானதை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரைட்டாங்க? இப்ப தவறானதை கண்டுபிடிங்கிறாங்க. இப்ப ஒரே விஷயம் தான் நீங்க யோசிக்கணும். நீங்க இதுல நாள்ல எது ஃபேமஸா படிச்சிருப்பீங்க? இது மாதிரி கேள்வி, இதே மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த சாயல தான் கேட்க போறாங்க. பழங்குடியினர் ஏதோ ஒண்ணு, ரைட்டா? ஐஎன்எம் பார்ட்டின்னு சொல்லிட்டு. அப்ப இதுல சாந்தல் ஃபேமஸ், ரைட்டா? சாந்தல் ஃபேமஸ். சாந்தல்ங்கிறது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல எந்த நிலப்பரப்பை படிச்சிருப்போம்? யோசிங்க. ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா, அந்த பெல்ட் ஃபுல்லாவா? ஒடிசா நீங்க கேள்விப்படலனா கூட ஜார்க்கண்டுங்கிற பெல்ட் வந்தாலே ஒடிசா அந்த சுத்து வட்டாரம் கிழக்கு இந்தியா ஃபுல்லா இழுத்துடணும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆன்சர் கீ போட்டப்ப என்ன சாந்தல் ஒடிசா அப்படிங்கறதெல்லாம் தப்பு சார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி யோசிக்க கூடாது. ஏன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல நிலப்பரப்பை யோசிக்கணும். அப்படின்னா என்ன, இப்ப சாந்தல் என்ன அப்படியே அந்த ஜார்க்கண்ட் தான், அந்த ஜார்க்கண்ட் பார்டரோட நின்னுக்கணுமா? அதுக்கப்புறம் சாந்தல் இருக்கக்கூடாதா? எப்பா இதுக்கப்புறம் சாந்தல் இல்ல, நான் ஒடிசா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பழங்குடியினர் பொறுத்த வரைக்கும் பரவி இருப்பாங்க பழங்குடியினர். அப்ப சாந்தல் ஒரிசாங்கிறது கரெக்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா எது ராங்குன்னு கேட்கறாங்க. ஆனா மூணாவது ஒண்ணு கரெக்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஆப்ஷன்ல இந்த 3ங்கிறது வரக்கூடாது. ஆனா இங்க வந்துருச்சு, வராது ஆன்சரு. இங்கே வந்துருச்சு, இந்த ஆன்சர் வராது. இங்கே வந்துருச்சு, இந்த ஆன்சர் வராது. 4 ஒன்லி ஆன்சர். முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சா? ஸோ இதான் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட். சிம்பிளா சொல்றேன். ஏதாவது ஒன்னு கேள்விப்பட்டதோ, நியூஸ் பேப்பர்ல படிச்சதோ, ஏதோ ஒன்று அந்த எங்கடா வாழ்வாங்கப்பா, ஒரு சால ஏதோ ஒன்று ரெண்டு சாந்தல்னாச்சும் இருப்பாங்கப்பா அப்படின்னு யோசிச்சாலே 4 ஒன்லி ஆன்சர். அதாவது இதுல மொதல் மூணுமே கரெக்ட். ரமோசி பூனா, குக்கா பஞ்சாப், சாந்தல் ஒடிசா, கிட்டூர் மட்டும் மலபார்ங்கிறது தப்பு. ஏன்னா கிட்டூர் வந்து கர்நாடகா. கிட்டூருங்கிற வார்த்தையே ஒரு மலையாள வார்த்தை மாதிரியும் தெரியல, அதை வச்சு யோசிக்கலாம். ஏப்பா தப்பு தாப்பா போப்பா, 4 ஒன்லிப்பா போப்பா, முடிஞ்சு போச்சுப்பா, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி யோசிக்க சொல்றேன். இது ஒரு கேள்வியை வச்சு நீங்க ஜிஎஸ்ல மற்ற டாபிக்ஸும் யோசிக்கலாம். இப்போ இந்த கேள்வியை பாருங்க, இது ஈஸி. ப்ராப்ளம் ஆஃப் the ரூபினாலே அம்பேத்கர். So இதுக்கு நம்ம ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் தேவையில்ல, ரைட்டா? இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க, new lamps for old, new லேம்பில் for, அதாவது நியூ லேம்ப்ஸ் ஃபார் ஓல்டு, இது புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ். இந்த புக்கை எழுதுனவங்க யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ரைட்டா? இப்போ 4 பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்ப 4 பேர்ல ஃபேமஸ் ஆனவங்க மட்டும் பாருங்க. ஃபேமஸ் ஆனவங்க யார் யாரு? தாதாபாய் நௌரோஜி, சுதந்திர பானர்ஜி, அரவிந்த கோஷ், இந்த 3 பேர். ஒரு புக்கை எழுதியிருக்காங்க அப்படின்னாலே, ஓகேவா, ஒரு புக்கை எழுதியிருக்காங்க அப்படின்னாலே அந்த நபர் எப்படியும் வந்து ஒரு தீவிர தேசியவாதியா தான் இருக்கணும். ஏன்னா மிதவாதிகளை பொறுத்த வரைக்கும், ஏன்னா தீவிர தேசியவாதிகள் நம்ம திலகர் எழுதிய புத்தகம் படிச்சிருப்போம், பத்திரிகை படிச்சிருப்போம், கேசரி மர்ராத்தான்னு சொல்லிட்டு. அப்போ தீவிர தேசியவாதியா இருக்கணும். இந்த குரூப்ல தீவிர தேசியவாதின்னு சொல்லக்கூடிய ஆட்மேன் யார் அப்படின்னா அரபிந்தோ கோஷ். அரபிந்தோ கோஷ் தான். அதாவது ஆப்ஷன் டி தான், ரைட்டா? யோசிச்சு பார்த்தாலும் அவர் போயிட்டு ஆன்மீகத்துல போயிட்டாரு, எப்படியும் ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு, ஏன்னா ஃப்ரீ டைமும் இருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணாலே ஆப்ஷன் டி அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா இதுல நீங்க இந்த ரெண்டு ஆப்ஷனை விட்டுட்டீங்க அப்படின்னா ஏ டி குள்ள போட்டி வரும், ரைட்டா? போட்டி வரும். இருந்தாலும் தீவிர தேசியவாதி நியூ லேம்ப்ஸ் ஃபார் ஓல்டு எப்படியும் எழுதியிருப்பாருப்பா. லேம்புங்கிற வார்த்தை அப்பனா லேம்ப்னா ஒரு ஆன்மீக வார்த்தை, இவரும் பாண்டிச்சேரி போய் ஆன்மீகத்துல ஈடுபட்டார் எழுதியிருப்பாருப்பா அப்படின்னு நினைச்சாலே டி தான். அப்ப பர்சனல் ஒரு நபரோட கேரக்டரை யோசிக்கணும், அந்த சாந்தல் ஒடிசாக்கு மேப்பை யோசிக்கணும், இதெல்லாம் இருந்தாலே ஓரளவுக்கு யூகிக்க முடியும். இதில் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின், நான் ஏதோ பழசை எடுத்துட்டு வரேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கொஞ்சம் ஆப்ஷன் எலிமினேஷன் சிக்கல் தான். ஏன்னா இது அப்ரிவேஷன் என்னன்னே தெரியாம செய்ய முடியாது. ஸோ அப்போ என்ன செய்யறது மேம் மேட்ச் the following கொஸ்டினுக்கு? நல்லா கவனிங்க. இப்போ இந்த 4 நம்பரை மட்டும் பாருங்க, ரைட்டா? பெரும்பாலும் மேட்ச் the following கொஸ்டின்ல இந்த 4 நம்பர்ல காமனா இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 2 எடுங்க. அதாவது 2 3 இருக்கா, அதுமாதிரி ஃபர்ஸ்ட்ல இருக்க 4 நம்பர்ஸ் பாருங்க, அதுலயும் 2 2 காமனா இருக்கு. இந்த மாதிரி காமனா எது இருக்கோ இந்த ரெண்டுல தான் ஏதோ ஒன்று ஆன்சரா இருக்கும். இது நிறைய சேனல்ல சொல்லியிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்களா. பழங்கால ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியமா இருக்கக்கூடிய ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் இல்லை 2000ல அப்பயே வாஜ்பாய் ஆட்சி காலத்தே கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல. ஸோ ஓகே, 2 காமனா எடுத்துட்டோம். ஏன்னா வேற வழியே இல்லை. ஆப்ஷன் எலிமினேஷன் நம்ம என்ன சொல்றது, நம்ம படிச்சதை வச்சு யூஸ் பண்ண முடியாது. சரி, இந்த 2 காமனா எடுத்துட்டோம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று எப்படின்னா சார் ஆன்சர் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? சரி, இந்த 4ல ஏதாவது யோசிப்போமா? NFDB அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபேமஸ், நேஷனல் ஃபிஷிங் டெவலப்மெண்ட், இது ஃபிஷிங்னு வரும், ரைட்டா? லைட்டா ஃபேமஸ். ஆனால் அதை வச்சு நம்மளால சொல்லலாம், ஓகேவா? இப்போ NFDB சிங்கிறது 4 1 இருக்கு. 4னா என்ன? ஹைதராபாதா பெங்களூரா? அதாவது 4 1. ஃபிஷிங்கிறது மீனுங்கிறது ஹைதராபாதா பெங்களூரா? இது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு கோஸ்டல் ஏரியா பக்கத்துல இல்ல. அதாவது கோஸ்டல் எக்ஸாக்டா கோஸ்டல் ஏரியானா மீன்னா கடற்கரைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் பெங்களூர்னா என்னப்பா ஐடி எலக்ட்ரானிக்ஸ், அங்க மீன் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம் வச்சிருப்பாங்களா? தேசிய கவர்மெண்ட் நிறுவனம் இருக்காதே. பெங்களூர் ஹைதராபாத் இந்த ரெண்டுக்குள்ள எதுவா இருக்கும்? ஹைதராபாத்தா இருக்கும். போப்பா ஹைதராபாத்பா, C4பா, C4னா ஆப்ஷன் பி அடிச்சுட்டு வந்துடலாம். இதெல்லாம் அந்த ப்ரெஷர் 3 மணி நேரம் ப்ரெஷர்ல நாங்கள் எப்படி யோசிக்கிறது? இங்க யோசிச்சு நீங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லுவீங்க, அந்த நேரத்தில் எங்க அந்த நேரத்தில் என்ன யோசிக்கிறது? வேற வழியே இல்லை. அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதை தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை தான் நான் சொல்லியிருப்பேன். ரைட்டா? ஸோ அப்போ நமக்கு இந்த மாதிரி யோசிக்கணும். அதான் இந்த மாதிரி கூற்று காரணம் வந்தாலே பெரும்பாலும் 70% கூற்றுக்கு காரணம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு போட்டு வந்துட்டே இருங்க. ரைட்டா? இருந்தாலும் செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த கொஸ்டின்லாம் பாருங்க. Traditional small scale industry have greater employment potential than the modern small scale. அதாவது சின்ன இண்டஸ்ட்ரி வந்து நவீன இண்டஸ்ட்ரியை விட அதிகமான எம்ப்ளாய்மெண்ட் இருக்குங்கிறாங்க. சின்ன இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் வேலை பார்க்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூற்று. காரணம் என்ன சொல்றாங்க? Value of capital per worker, ஒரு ஒர்க்கருக்கான கேபிட்டல் வேல்யூங்கிறது ட்ரெடிஷனல் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில ஸ்மாலர், சின்னது, than the value of capital per worker இந்த மாடர்ன். காரணம் காட்டு தானே. அங்க சின்னதாக இருக்கிறனால தானே அதிகமான பேர் வேலை பார்க்குறாங்க. ரைட்டா? அதிகமான ஹியூமன்ஸ் அங்க போய் வேலை பார்க்குறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதுவும் கரெக்டாக தான் தெரியுது. அப்போ கூற்றுக்கு சரியான காரணம்னு சொல்லிட்டு போட்டு வந்துட்டே இருங்க. ரைட்டா? கூற்றுக்கான கேள்விக்கு which are the following statement is correct? இங்க பாருங்க, ஈக்விட்டபிள் டெவலப்மெண்ட், அதாவது சமத்துவமான முன்னேற்றம் 11 ஐந்தாவது, இது வந்து 11th எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய இந்திய பொருளாதாரம் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் ஒரு சாப்டர் இருக்கும். அதுல இருந்து கேட்கப்பட்ட கேள்வி. இப்ப அதிவேகமான நிலையான மற்றும் அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி 11 ஐந்தாவது திட்டத்தில் முக்கிய நோக்கங்களாகும். Rapid sustainable more inclusive growth main targets of 11th 5 year plan. அந்த புக்ல அந்த 2 பேஜ் தான் 5 இயர் பிளான் பத்தி கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சிருந்தீங்கன்னா எப்பா 11th 5 year பிளான்ல நான் இதை படிச்சிருப்பேன்ப்பா, படிச்சிருக்கேன், சஸ்டைனபிள் இன்க்ளூசிவ் நான் படிச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எது கரெக்ட் தானே கேட்கறாங்க. எது கரெக்ட்டுங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா பி அலோன் is கரெக்ட்டுங்கிறது ஆன்சர் வந்துடும். இப்ப A equitable development is the main target of 11th 5 year plan அங்க பார்க்கல. நீங்க அங்க படிச்சீங்களா? படிக்கல. அப்ப படிக்கலன்னா ஓரளவுக்கு அது உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படி வச்சுக்கணும். அது இல்லாம மெயின் டார்கெட்டுங்கிறாங்க. 11th 5 year பிளான்ல மெயின் டார்கெட்டா ஈக்விட்டபிள் சமத்துவம் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லையே. ஒரு சந்தேகம்னு ஒண்ணு வந்தாலே உங்களுக்கு பளிச்சுன்னு முதல்ல ஒண்ணு தோணும், அதை அடிச்சுட்டு வந்துட்டே இருங்க. டக்குன்னு ஒண்ணு தோணும், எப்ப வர வர டக்குன்னு அடிச்சிருங்க. அதை அடுத்த செகண்ட் யோசிக்க விடாதீங்க பிரெயினை. ஏன்னா பிரெயினை யோசிக்க விட்டீங்கன்னா ஏதோ யோசிப்பீங்க, இருக்கலாமே இருக்குமே, அங்க இண்டிவிஜுவல் கத்துவாரு அப்படிலாம் இல்ல. டக்குன்னு உங்களுக்கு பிரெயின்ல ஆரம்பத்துல ஒன்று தோணும், ஓகேவா? ஒரு உள் உணர்வு ஒன்று சொல்லும், எப்பா பி அட்ரா அப்படின்னு சைடில் ஒன்று சொல்லும், அசதியுமே ஒழிக்கும், பி அடி பி அடி, அதை அடிச்சுட்டு வந்துருங்க, ஆப்ஷன் பி ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? ஆனா உள்ள தோன்றது கரெக்டா படிச்சிருந்தா மட்டும் கரெக்டா தோணும். <laughs> அதையும் சொல். Which among the following is correct regarding the target of literacy in 10th 5 year plan? இப்ப இந்த மாதிரி கேள்விலாம் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி கேள்வி வந்தா ஐயோ என்னையா அது இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா யோசிப்பீங்க. ஆனா ஜஸ்ட் 10th 5 year plan மட்டும் எந்த காலகட்டம்னு யோசிங்க. 6 7 8 9 10 அந்த வாஜ்பாய் காலகட்டம்.
2001, 2, 3 அந்த காலகட்டம், ரைட்டா? இந்த ரெண்டாயிரங்கள் காலகட்டம். என்ன ரெண்டாயிரங்கள் காலகட்டத்தில் லிட்ரஸி ரேட்டோட டார்கெட் இந்தியா என்ன வச்சதுன்னு கேட்குறாங்க. என்ன 75, 80, 70, 85, 4 நம்பர் இருக்கு. என்ன நீங்களே கவர்மெண்டா மாறி யோசிங்க. 2011 சென்சஸ்ல இந்தியாவோட கல்வி அறிவு விகிதம் 74.04%. கரெக்டா? கரெக்டா? ஞாபகம் சரியா இருந்துச்சுன்னா 74.04%. அப்ப 2011 சென்சஸ்ல 74% இந்தியா அச்சீவ் பண்ணது நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா, 10th 5 year plan ரெண்டாயிரங்கள் அப்படின்னா, அப்ப அந்த காலகட்டத்தில் நீங்க குழந்தையா இருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் குழந்தையா இருந்திருக்க டைம்ல அந்த ரெண்டாயிரங்கள்ல இந்தியா ஒரு டார்கெட் வைக்குது அப்படின்னா, ஆல்ரெடி 2011 74 அச்சீவ் பண்ணுது அப்படின்னா, அப்ப எப்படியாவது ஒரு 74, 73, 75 தான் அச்சீவ் பண்ணணும்னு வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கணும். ஏன்னா நடத்தி காட்டிட்டாங்களா, 74 தெரியுது, 2011 74 தெரியுது. ரெண்டாயிரங்கள் அப்ப என்ன டார்கெட் வச்சிருப்பாங்க? 75 தான். ஆப்ஷன் ஏ ஆன்சர். முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. ஓரளவுக்கு கவர்மெண்ட் மாதிரி யோசிக்கணும், அவ்வளவுதான். ரைட்டா? அடுத்தது இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. Consider the following statement and identify the correct answer. The central CIC central information commission, அதாவது தலைமை தகவல் ஆணையர், ரைட்டா, is eligible for reappointment but the state is not eligible for reappointment. State is eligible for reappointment but the central is not eligible. இப்ப இந்த CIC SIC, அதாவது சென்ட்ரலுக்கு ஒன்று ஸ்டேட்டுக்கு ஒன்று, இதை படிக்கலன்னே வச்சுக்குவோம், ரைட்டா? இப்போ முதல் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, சென்ட்ரல் மத்திய தகவல் ஆணையர் வந்து ரீஅப்பாயின்மெண்ட்டுக்கு எலிஜிபிள்ங்கிறாங்க, ஆனா ஸ்டேட் எலிஜிபிள் இல்லைங்கிறாங்க. செகண்ட்ல ஸ்டேட் எலிஜிபிள் சென்ட்ரல் எலிஜிபிள்ங்கிறாங்க. நீங்க சும்மா உளவியல் ரீதியா யோசிங்களே, நீங்க இதை படிக்கலன்னா கூட மத்ததை படிச்சிருப்போம்ல. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் எல்லாமே அம்பேத்கர் இது வந்து ஸ்டாச்சுட்டரி சட்டபூர்வமா உருவாக்குனது தான். இருந்தாலும் சென்ட்ரலுக்கு ஒண்ணு ஸ்டேட்டுக்கு ஒண்ணு இருக்குமா? யோசிச்சு பாருங்க. தேர்தல் ஆணையமா சென்ட்ரல் ஸ்டேட் ஒரே மாதிரி ரூல்ஸ் பா. என்ன ஃபைனான்ஸ் நிதி ஆணையமா சென்ட்ரல் ஸ்டேட் ஒரே மாதிரி ரூல்ஸ் பா, அப்படிதானே இருக்கும். இல்லைன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் போய் சண்டை போட மாட்டாங்க சென்ட்ரல்ட்ட. புரியுதா? அப்ப இது கரெக்டா இருந்தா இது தப்பு, இது எப்படி கரெக்டா இருக்கும்? இது கரெக்டா இருந்தா இது எப்படி கரெக்டா இருக்கும்? அப்ப ரெண்டுமே தப்புன்னு அர்த்தம். அப்படிதானே அர்த்தம்? நீங்க ஏன் ஆன்சர்னு சொல்லவே முடியாது, ஆட்டோமேட்டிக்கா பி ஆன்சரா வந்துரும். புரியுதா? அப்ப ரெண்டுமே முரண், ஒண்ணுக்கு ஒண்ணு முரண். அப்ப இது கண்டிப்பா இது ரெண்டு ஆன்சரா இருக்க வாய்ப்பு இல்லப்பா. ஏன்னா ரெண்டு ஒரு சீரா இருக்கணும். அதாவது சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ரெண்டுமே not eligible for reappointment அப்படி இருக்கணும். இல்லைன்னா சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ரெண்டுமே எலிஜிபிள் ஃபார் ரீஅப்பாயின்மெண்ட் அப்படி இருக்கணும். ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு. இது எக்ஸாம் ஹால்ல எப்படி யோசிக்கிறது? ஆட்டோமேட்டிக்கா அதாங்க யோசிக்கணும். நீங்க படிச்சதே அப்படிதாங்க படிக்கணும், அப்படிதாங்க இருக்கணும், ரைட்டா? ஸோ அப்ப both are eligible for reappointment, both are not eligible. ஒரு இன்ஃபர்மேஷன் கமிஷன்னா எல்லாத்தையும் உள்ள தகவல் எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு நபர் திரும்ப போய் எலிஜிபிளா இருப்பாங்களா?
இந்த சின்ன சின்ன ஹியூமன் ரைட்ஸே எதுவுமே எலிஜிபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்ப கண்டிப்பா not eligible தான். ஆப்ஷன் டி ஆன்சர் போட்டு வந்துட்டே இருக்கலாம். Find out the incorrect statement about the Sarkaria Commission. Sarkaria Commission பத்தி எது தவறுன்னு கேட்கறாங்க, ரைட்டா? இப்ப பாலிட்டியில சர்க்காரியா கமிஷன் படிச்சிருப்போம். சர்க்காரியா கமிஷன் இந்திரா காந்தி ஆட்சியில் போடப்பட்ட கமிஷன், ரைட்டா? 1983 தெரியும். So first one correct. First one கரெக்ட்னாலே ஆப்ஷன்ல அப்படி இல்லையா? சரி, ஓகே. கமிஷன் பேர் 240, இது ரெண்டுமே ஸ்கூல் புக்ல இருக்கு, ரெண்டுமே கரெக்ட், ரைட்டா? ஒன்னே ஒன்னு. The commission recommended to scrap the article 356, அதாவது சரத்து 356 நீக்குவதற்கு நானே பரிந்துரைத்தது. யோசிச்சு பாருங்க, இந்திரா காந்தி ஆட்சியில சர்க்காரியா கமிஷன் ஒன்று பரிந்துரைக்கிறாங்க, இந்திரா காந்தி போய் கொடுக்க போறாங்க இந்த ரிப்போர்ட்டை. ரிப்போர்ட்டை கொடுக்க போறப்ப அந்த சர்க்காரியா கமிஷனு அந்த நபரு 356 நீக்குங்க மேடம் சொன்னா அதுக்கப்புறம் அந்த நபரோட நிலைமை என்ன? இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல சொல்லியிருப்பாரா? இது புரியுதா உங்களுக்கு? நீங்க சர்க்காரியா மாறிடணும். மாறினா எப்படிப்பா அதில் சொல்லியிருப்பாரு? வாய்ப்பே இல்லை. அதே ஏன்னா சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட் படிச்சு பார்த்தாலே தொட்டும் தொடாத மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. மேடம் அது 356 கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்க மேடம், மேடம் இந்த ஸ்டேட்ல போறப்ப ஃபைனான்ஸ் கமிஷன் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க மேடம் அப்படிதான் சொல்லியிருப்பாரு. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். பண்ணுங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, லைட்டா பார்த்து அப்படிதான் சொல்லியிருப்பாரு, ரைட்டா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா மூணு தப்புன்னு வந்துருமா? மூணு தப்புன்னு வந்துருமா? மூணு தப்புன்னு ஆப்ஷன் நிறைய இருக்கு. Commission recommended that the residuary powers of the taxation should be given to the states. எஞ்சியுள்ள அதிகாரத்தை தூக்கி மாநிலத்தை குத்துருங்க மேடம் சொல்லியிருப்பாங்க. சொல்லியிருப்பாரா சர்க்காரியா? வாய்ப்பு இருக்கா? அப்படி சொன்னா இந்திரா காந்தி எந்த அளவுக்கு டென்ஷன் ஆவாங்க. அப்ப 3 4 கண்டிப்பா வராது. அப்ப 3 and 4 only is the answer. Option A is the answer. So இந்த மாதிரி இப்போ இந்த கொஸ்டின்லாம் பாருங்களேன், பிரசிடென்ட் எலெக்ஷன்லாம் கண்டிப்பா நீங்க படிச்சிடணுங்க, ரைட்டா? இருந்தாலும் இதுல எது வந்து கரெக்ட்னு கேட்குறாங்க. ஃபக்ருதீன் அலி அகமது 1974 பிரசிடென்ட் இருந்தது கரெக்டா தப்பாங்கிறத மட்டும் யோசிங்க. ஏன் அப்படின்னா ஃபக்ருதீன் அலி அகமது தான் 1975 இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல எமர்ஜென்சியை போட்டாரு. அப்ப எமர்ஜென்சியை போட்ட நபர் இவர். 1975 இவர் தான் பிரசிடென்ட் அப்படின்னா 74 கரெக்டாக வாய்ப்பு இருக்க தானே செய்யுது, 74. ஓகேவா? இது அப்படியே வச்சுக்கோங்க. ராதாகிருஷ்ணன் 1961ங்கிறாங்க, தப்பு. ஏன்னா நம்ம தெரியும் இவர் ராஜேந்திர பிரசாத் முதல் 10 வருஷம் 1952ல இருந்து 62 வரைக்கும் அவர் தான் பிரசிடென்ட் தெரியும். 61 இறுதி வரைக்கும், 62 வரைக்கும் ஸ்டார்டிங்ல ராஜேந்திர பிரசாத் தான் தெரியும். அப்ப 61ல இவர் எப்படி பிரசிடென்ட் ஆக முடியும்? அப்ப 1 தப்பு 3 சரி, 1 தப்பு 3 சரி. அப்ப இந்த ஆப்ஷன் இந்த ஆப்ஷன் தூக்கிடலாம், ரைட்டா? ஸோ 3 4 கரெக்ட், 2 3 கரெக்ட்னு வருது. ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா சஞ்சீவ் ரெட்டி 1977 தான் மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்ப கண்டிப்பா 1977 ஒரு புது ஆட்சி பிடிக்கிறாங்கன்னா கண்டிப்பா பிரசிடென்ட் மாத்திருப்பாங்கப்பா, பிரசிடென்ட் மாத்தி செஞ்சிருப்பாங்க போப்பா. அந்த வருஷத்துல ஏன்னா புது ஆட்சியில அப்ப இந்திரா காந்தியோட அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் தூக்கி விட்டு புது புது ஆளை நியமிப்பாங்களா? இங்க தமிழ்நாட்டில் அதான் நடக்குது. திமுக ஒரு அப்பாயின்மெண்ட் பண்றாங்கன்னா அதிமுக வரப்ப எப்ப ஆபீசர்ஸ்லாம் போங்க, புது ஆபீசர் நான் சொல்றேன் வாங்க அப்படின்ட்டு. அதே தான், ரைட்டா? So 3 and 4 option C is the answer.
அது டென்சிஃபிகேஷன் அது வந்து பெருசாக இது மாதிரி கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் கொஸ்டின் வரப்போகுது. ஆனால் இதே கொஸ்டின் வராது, வேற ஒன்று வரும். ரைட்டா? டிரான்ஸ்போர்டேஷன் அது இதுன்னு ஏதாவது கூட சொல்லுவாங்க. ரைட்டா? டென்சிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் அது இது, சிம்பிளிஃபை ஸ்டோரேஜ். சும்மா ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணுங்க. ரெக்கவர்டு மெட்டீரியல்ஸ், ரெடியூஸ் டிரான்ஸ்போர்டேஷனு, என்ன டென்சிஃபிகேஷன் அண்ட் காம்பாக்ஷன். இது மாதிரி நாலு ஸ்டேட்மெண்ட் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நீ என்ன யோசிங்கன்னா பெருசாக எது இருக்குதோ அது ஆன்சராக இருக்கும். இப்போ நாலு ஸ்டேட்மெண்ட் எது பெருசு, அது இங்கிலீஷில் பாருங்க, தமிழில் கூட பார்க்கலாம், தமிழில் கூட பாருங்க, சரியா? ஆனால் மெயினாக இங்கிலீஷில் பாருங்க. ஸோ பெருசாக இந்த நாலாவது ஸ்டேட்மெண்ட் இருக்கா, அது பெரும்பாலும் ஆன்சராக இருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், பெருசாக தான் ஆன்சர் ஆகும்னு சொல்ல வரல, ஆனால் பெரும்பாலும் ஆன்சராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பயன்படுத்தலாம். சரியா? குரூப்பில் டூப்பு, பெருசாகாத ஆன்சரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். So processing and recovery of waste components from municipality solid waste management. So அதை தான் வந்து ப்ராசஸிங், டிரான்ஸ்போர்ட்டேஷன், ப்ராசஸிங் இதான் ஒத்து போகுதுல. டிரான்ஸ்போர்ட்டேஷனுங்கிற வார்த்தையும் ப்ராசஸ் பண்ற வார்த்தையும் ஒத்து போகுதுல ஓரளவுக்கு. ஸோ கண்டிப்பாக அது அப்போ ஆன்சராக இருக்கும். முடிஞ்சு போச்சுப்பா. Recently in Dubai cloud seeding technology is used to get artificial rain. அதாவது அண்மையில் துபாயில் வேக விதைப்பு தொழில்நுட்பம் செயற்கை மழையை பெற பயன்படுத்தப்பட்டது. பின்வருவற்றுள் எவை பொதுவாக விதைப்பு முகவராக உபயோகப்படுத்தப்படும்? அதாவது செயற்கை மழை, செயற்கை மழை, ஆர்டிபிஷியல் ரெயின், ரைட்டா? சரி, இப்போ நான் நாலு ஆப்ஷன்ல உங்களுக்கு மழை, தண்ணி, இந்த நாலுல தண்ணி எது தெரியுது? தண்ணியா எது தெரியுது? ஐஸா? ஐஸ்னா தண்ணி நம்ம தெரியும், ஐஸ் உருகுனா தண்ணி ஆயிடும். ஸோ மழை, தண்ணி, தண்ணி, மழை, மழை தண்ணி. அப்ப இந்த ட்ரை ஐஸ் கண்டிப்பா இருக்கும் ஆர்டிபிஷியல் ரெயின்ல. 2 வரணும். அப்ப இந்த நாலு ஆப்ஷன்ல 2 எங்க இருக்குன்னு மட்டும் பாருங்க, இங்க இருக்கு option A answer. Silver chloride, sodium குளோரைடுல எப்போ ஐயோ தேவையில்லப்பா, ஐஸுப்பா, ஐஸ் உருகுனா தண்ணிப்பா. என்ன காமன் சென்ஸ் இருந்தா டக்குன்னு அடிச்சு விட்டுலாம். அதெல்லாம் செலக்ட் குரோனாலஜிக்கல் இது. இப்ப யார் குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல வரிசைங்கிறாங்க, அதாவது பிறந்தவங்க அவங்களோட அந்த தொடர்ச்சியா யார் யார் வரிசையா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாலு ஆப்ஷன் இருக்கு, நீங்களே சொல்லுங்க. நம்ம தடுக்கி விழுந்தா ஒருத்தரை பார்த்து ஏதாவது ரொம்ப தத்துவம்லாம் பேசுறானா, ஆமா இவ பெரிய சாக்ரட்டிஸ், ஆமா பெரிய சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லுவோம். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க? பெரியார். சாக்ரடீஸ் விருது கொடுத்தாங்க பெரியாருக்கு. பிளாட்டோ விருதோ அரிஸ்டாட்டில் விருதோ கொடுக்கலையே. அப்ப முதன்மையான நபர் யாருன்னா சாக்ரட்டிஸை தான் பாக்குறாங்கன்னு அர்த்தம். கரெக்டா? அப்ப நாலுல சாக்ரடீஸ் ஃபர்ஸ்ட்ல இருக்காரா? இதுல ஆப்ஷன் சில தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. ஆப்ஷன் சி அடிச்சு விட்டுங்க, முடிஞ்சு போச்சு. அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர், ரைட்டா? ஸோ நீங்க ஒரு கொஸ்டின் பாக்குறப்ப ஒன்னு இதை கரெக்டா படிச்சது வந்திருக்கணும், இல்ல அப்படின்னா வேற ஏதாவது எங்கிட்டாவது தென்பட்டது அதாவது தெரிஞ்சதுனால அதை வச்சு அடிக்கலாம். புரியுதா? ஏதாவது அவங்க சொல்லுவாங்க, அங்க சொல்லுவாங்களா, அப்ப பாப்பா சீப்பா வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்களா? வாழ்க்கைய ஏதாவது உங்க சின்ன வயசுல ஸ்டூடெண்ட் ஏதாவது உங்க ஃப்ரெண்ட் ஏதாவது சொல்லியிருப்பான், உங்க பெரியப்பா சித்தப்பாலாம் எப்பா என்ன சாக்ரடீஸ் மாதிரி பேசுற அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பான். அதெல்லாம் ஞாபகம் வந்து அடிக்கணும். இல்லைன்னா கனவு தூங்குறீங்க, கனவுல ஏதாவது வருது, அந்த கனவை வச்சு அடிக்கணும். ரைட்டா? ஏதோ பேசுங்களேண்ணா, இந்த படத்து ட்ரிபிளால வர மாதிரி என்னண்ணா ஏதோ பேசுங்களாங்கிறீங்களா? இதெல்லாம் ஓகே தான். சில மக்கள் வருவீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல. இங்க நீ சொல்லுவ, ஆனா எக்ஸாம்ல சொல்ல மாட்டேன், ஏன்னா எக்ஸாம்ல நான் தான் எழுத போறேன் அப்படின்னு வினு சக்கரவர்த்தி மாதிரி பேசுவீங்க. இதனால இதை தான் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நான் சொல்ல வரேன். ரைட்டா? தவறு சொல்ல, தவறு சொல்ல. Neyveli Lignite Corporation was established by the Government of India அந்த இயர்னு கேட்குறாங்க. 4 நம்பர் இருக்கு, எப்படியும் பழசாதான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது 5 இயர் பிளானா, அதானே தொழிற்சாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இது 4 நம்பர்ல எது ரெண்டாவது 5 இயர் பிளான்? 1956 முடிஞ்சு போச்சு. தான். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் பாருங்களேன். Swami Vivekananda founder Ramakrishna Mission to popularise இது ராமகிருஷ்ணா மிஷன் எப்பவுமே கூற்றுக்காரனா இப்படி இருக்கு, ரெண்டு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ரெண்டு ஒரு தலைவரை பத்தி பேசுறாங்க அப்படின்னா பாசிட்டிவா தான் பேசியிருப்பாங்க, கண்டிப்பா கூற்றுக்கு காரணம் சரியா தான் இருக்கும். அதை போட்டு வாங்க. குரூப் 4 எக்ஸாம்ல நான் நிரூபிச்சு காட்டிட்டேன். ரைட்டா? ஒரு தலைவரை பத்தி பேசியிருக்காங்க, கவர்மெண்ட்டை பத்தி பேசுறாங்க, பாசிட்டிவா பேசுறாங்கன்னா அது ஆன்சரா தான் இருக்கும். கவர்னர் இந்த India dual role constitution state as well as கூற்று கட்டு காரணம் office of governor is against the federal structure. இது ஆன்சர் கீஸ்ல நான் சொன்னப்ப இந்த காரணம் office of governor is against கூட்டாட்சி தன்மைக்கே எதிரானவரா ஆளுநர், எப்படிப்பா வரும்? வராதே. அப்ப ஏ ட்ரூ ஆர் ஃபால்ஸ் தான் சொன்னேன். நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹா ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது, இது கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு சார்பா இருக்குல்ல, அதனால வந்து காரணமும் சரிதான் சொன்னாங்க. அப்படி இருக்காது. ஏன்னா அப்படி கான்ஸ்டிடியூஷனை எதிர்த்துலாம் ஒரு மாநில அரசு செயல்பட முடியாது. ரைட்டா? நீங்க ஆளுநர்னு பார்க்காதீங்க, ஆளுநர் என்ன இப்படிலாம் பண்றாரு, அராஜகம் பண்றாரு, அப்படி எப்படி என்ன செஞ்சாலும் ரைட்டா, ஆளுநர் ஆளுநர் தான், கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டிங் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டிங் தான், ஒரு உண்மை உண்மைதான். ரைட்டா? அப்ப ஆளுநர் என்ற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிறது தவறு தான். கூற்று சரி, காரணம் ஆறு தவறு அப்படின்னு தான் பார்க்கணும். லாஸ்டா இந்த கொஸ்டின் பாருங்க. அமௌண்ட் 25 டிஸ்ட்ரிக்ட் ஈஸ்ட் கோஸ்ட், 10 தமிழ்நாடு, அது இதுன்னு பெருசா கொடுக்குறாங்க. ரைட்டா? 70% of the cyclone of several category எங்க வந்துச்சுன்னு கேட்குறாங்க. 70% பாதிப்பு புயல்களில் கடுமையான புயல் எங்க 4 பகுதி கொடுக்குறாங்க. சிலிக்கா, நெல்லூர், மச்சிலிப்பட்டினம், சுந்தரவன பகுதின்னு சொல்லிட்டு இந்த 4 பகுதியில் நமக்கு கன்ஃபியூஸ், அதாவது 2 பகுதியை தூக்கிடலாம், நெல்லூர் மச்சிலிப்பட்டினத்தை தூக்கிடலாம். ஏன்னா இருக்கிறதே பெரிய பகுதி, நம்ம கேள்விப்பட்ட பகுதி, மழை அதிகமாக பெஞ்ச பகுதி இந்த சிலிக்காவும் சுந்தரவன பகுதி தான். சிலிக்கா வந்து சுந்தரவன பகுதி. ரைட்டா? இதுல ஆன்சர் வந்து சுந்தரவன பகுதி ஆன்சர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதான் பெரிய பகுதினால அது ஆன்சரா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரைட்டா? ஆனா இது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா சிலிக்கா பகுதியும் நமக்கு யோசிக்க தோணும், ஏன்னா ஒடிசால தான் அதிகமான மழை பெஞ்சதுன்னு நமக்கு தெரியனால அது கூட யோசிக்க தோணும். ரைட்டா? ஸோ இது சும்மா இப்போ ஒரு சில கொஸ்டின்ஸை வச்சு உங்களுக்கு ஒரு லாஸ்ட்டாக நீங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருப்பேன், அது தெளிவாக சொல்லியிருப்பேன், அதை பார்த்துருங்க. ப்ளஸ் ஒரு ப்ரஷ் அப் மாதிரி, அது ஓவர்வியூ மாதிரி டக் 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 டக்குன்னு சொல்கிற மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ரைட்டா? ஸோ டார்கெட் தெரிஞ்சு போச்சு, ஹால் டிக்கெட் வந்துருச்சு, ரைட்டா? ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. தமிழ் இங்கிலீஷு என்ன சார் கஷ்டமாக கேட்டாங்கன்னா அதெல்லாம் கண்டுக்காதீங்க, டேரெக்டாக போய் எக்ஸாம் எழுதுங்க. 150+ டார்கெட் அதை மட்டும் வச்சுட்டு போங்க, எதையும் பார்க்காதீங்க. ரைட்டா? படிச்சதை ரிவிஷன் பண்ணது மைண்டில் நிற்கும், எக்ஸாம் ஞாபகத்தில் வரும். ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு, அப்புறம் தெரிஞ்சதை அடிக்கிறது, எல்லாத்தையும் வச்சு அடிங்க. ரைட்டா? So tension no tension Raja, 150+ out of 200 அதுதான் உங்கள் எய்மாக இருக்கணும். ஸோ ப்ரிலிம்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் டார்கெட் வைங்க, ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த மெயின்ஸை பார்க்கலாம். ரைட்டா? இப்போதைக்கு மெயின்ஸ் என்ன ஆகும், வேலை கிடைக்குமா அப்படிலாம் யோசிக்க. ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணுவோம், அடுத்து மெயின்ஸை பாஸ் பண்ணுவோம், அப்புறம் வேலை கிடைக்கும். இப்போ போன வேலைக்கு போனவங்களா அப்படிதான் அவங்க அப்படிதான் இந்த யுத்தியை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரைட்டா?
ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students.